அகத்தியாய நமக. ஓம் சரவணபவாய நமக.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, அருள்வாய் எங்கள் தாயகா.
ஆதி அந்தமும் இல்லாதாயகா, அருள்வாயங்கள் தாயகா.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, அருள்வாய் எங்கள் தாயகா. ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே. நாதரூபமே. ஆ, ஆ,
நாதரூபமே.
நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் நவிலும் ஓங்காரமே. அம்பிகை மகிழும் தேவா, அன்பர்கள் இதய தீவா. அம்பிகை மகிழும் தேவா, அன்பர்கள் இதய தீவா. ஆதாரமும் பாதாரமே அமைதி நிலமும் ஆனந்த வாழுகிற ஆதி அந்தமும் இல்லாத நாயகா, அருள்வாய் எங்கள் தாயகா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகுலி ஆண்ட குருமணியன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்க அசுரரை அழித்து தேவர்களை வாழ்விக்க எம் அவதரிக்கப்பட்டோம். காசிபரும் மாய நபிசர்பனும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்திலிருந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்கமுகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தலையுடைய அஜமிகன் அசுரப்பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய நான்கு பேரும் ஆணவ இருந்தனர். காசிபர் தன் பிள்ளைகளும் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் உபதேசம் செய்தார். இவர்களும் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனும் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து 108 அளவும் 1008 அன்னங்கள் அரசாளவும் இந்திரத்தாலும் தேடி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரங்களை கேட்டுக்கொண்டான். இருந்தவன் மனிதே தீர வேண்டும், ஆகையால் வேறு ஏதேனும் சிறிதுக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக்கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் 33 கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான். இந்திரனும் சூரபத்மன் உயர்ந்து பூலோகம் ஒளிந்து கொண்டான். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடு நீரும் அரும் உம்ரும் உப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்து விழா ஒரு குமரன் தன்னை எதிரில் வேண்டும். நின்பால் நினைநேர் என்று ஈசனோட ஈசனோ அருமுருமாகி அனவையே உணவாய் ஒன்றாய் பிரம்மமா என்ற ஜோதி பிரம்மதொரு மணியாக கருண முதலாரும் கரங்களை பணிந்து கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். உதித்த உலகம் என்று எனது தந்தை சிவனத்திலிருந்து 6 தீபர்கள் அவதரித்தேன். இந்த 6 தீபர்களை வாய்பவர் கையெழுந்து கொண்டு சரவண பையில் வளர்ந்திருக்கும் தாமரை சேர்க்கை இந்த 6 தீபர்களும் 6 குழந்தைகளாக உருப்பட்டது. இந்த 6 குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் அனைவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த 6 துரும்புகளும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்கள் கூடியதாகும். இந்த 6 துரும்புகளை என் அன்னை பாரதத்தை கட்டியணிக்க 6 உருவமும் ஒரு உருமானம் தேவர்கள் வேண்டுகும்படி அசுர அழிக்கும் பொருட்டு என் அன்னை பராசக்தி சக்திகளை பயன்படுத்தி முதலில் தாரகையும் சிங்கமோசரை அதிசதேன். பின்பு சூரபத்மனோடு அவனும் கடலடியில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டத்தை ஏற்பி செய்து வந்தான். பின்பு அவரிடம் அவனும் வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமனமாக மாறிட்டான். யாமோ என் அன்னை பராசக்தி சக்திகளை பயன்படுத்தி மரத்தில் பதிச்சு மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தனிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அன்றரும் என்னை காண வரும் பக்தர்கள் சொன்னால் கூட நாரதன் காணவில்லை. யாடி வரும் பின்னே மணி ஓசை வரும் என்று நாரதர் வருகிறார். பின்னே அவர் காணாமல் இருக்கிறது உன்னை நாரதரை சந்திப்பதற்கு முன்பதாக தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்லுங்க மந்திரமே முதுமொழி. அந்த முதுமொழி ஒரு சுத்தமான ஆண்மகன் தோற்றிவிட ஆண்மகன் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக என் தந்தையுடைய பாதம் பணிந்து பிறகு நாரதரை சந்திக்கலாம். செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினம் தூக்கி, திங்களை கங்கையை கவித்த ஜடையில் தூக்கி, அங்கும் எங்கும் தேடி யாரும் கண்டிராத காலை தூக்கி ஆளும் தெய்வமே, எமை கை தூக்கி ஆளும் தெய்வமே, பரம்பொருளே இறைவா, சரணம் சரணம் சரணம்.
கூப்பிடியா?
காதலாகி கசிந்தே கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. ஏ ஏ ஏ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலோ வேங்கில வேணிலோ மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசல் இணையடி நிழலே. ஏ ஏ ஏ மாசில் வீணையோ மாலை மதியமும் வீசு தென்றலோ வேங்கில வேணிலோ மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசல் இணையடி நிழலே. ஏ ஏ ஏ. வருகிறார் கானப்பிரியர் கழகப்பிரியர் சந்திக்கலாம்.
மானிட்டர் எடுங்க. மானிட்டர் போடு, மானிட்டர்.
நீயே என் வாழ்விற்கு கதியானவன் முருகா.
நீயே என் வாழ்விற்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்விற்கு கதியானவன். தாயாகி எமையாலும் தமிழ் தெய்வமே முருகா,
தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே,
தாயாகி எமையாலும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாயினிக்கும் தமிழ் தெய்வமே.
தன்னமுதாயிருக்கும் தமிழ் தெய்வமே.
நீயே என் வாழ்விற்கு கதியானவன், தாயான உள்ளங்களை கனியாக்குவார்,
தாயான உள்ளங்களை கனியாக்குவார்,
தாயான உள்ளங்களை கனியாக்குவார், கந்தா என்றால் போது பிணி போக்குவார்,
கந்தா என்றால் போதும் பிணி போக்குவார்.
வாயார உனை பாட வரங்கூட்டவா,
வாயார உனைப்பாட வரம் கூட்டுவார்.
வாசி துதிப்போர்க்கு வழிகாட்டுவா. பழனி பாலகுமாரா, பக்தருக்கு ஞானமும் தெரிந்த மண்புருவரே, ஆன அமுதை ஐவேர் அரசை ஞானகரனே, வணக்கம் ஐயனே, வணக்கம்.
வருக வருக, கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் ஏற்பிடமே வருக. வீணையும் இசையும் விளங்குந்த குரலும் தேனின் வெளியே வாய் சேர்ந்து ஒளிபடந்து ஊனையும் உயிரையும் ஒரு குணத்திற்கு வருக. கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணியின் புதல்வர் வருக, காரோலி சீலர் வருக. வருகையா நான் மட்டுமல்ல, இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் முன்னதாக கானம் பாடி வரும் தங்களுக்கு அடியேனும் காணத்தாலே வரவேற்க வேண்டும் நினைத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு அது பெரியோர் மனமுருக கேட்டுக்கொண்டு வரவேற்பு இதோ. இனிதான சுரம் ஞான இசை வேதையே, இனிதான துரம் ஞான இசை வேதையே, எனதெல்ல துயர்வான தவயோகியே,
இளலோகக்குயர்வான தவயோகியே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதி போல வரவேற்கும் மகரிஷியே.
மதி போலே வரவேற்கும் மகரிஷியே.
இனிதான துரம் ஞான, இனிதான துரம் ஞான இசை மேதையே. அரண்மானைய சுரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே.
அரண்மாலய சுரஞானியர் அனைவருக்கும் நல்லவரே, அகம் காரணம் குணம் கொள்கையை அடக்கிடும் வல்லவரே.
அரண்மானைய சுரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே. நேரம் எங்கெல்லாம் சென்று நேராக ஏதோ கண்டு நிகழ்ந்ததை எந்தனுக்கு எடுத்துரைப்பீர்.
நிகழ்ந்ததை எனக்கு எடுத்துரைப்பீரே.
இனிதான துரம் ஞான, இனிதான துரம் ஞான இசை மேதையே, எனது துயர்வான தவயோகியே. இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் வந்த நோக்கம்
முருகப்பெருமானே, 7 14 உலகமும் சென்று உலக மார்க்கமாக வருகின்ற பொழுது வேலுமணி சாரலை கண்டேன் ஒரு கனி. பார்த்தது நாரத முனி, அதை அடைய வேண்டியது இந்த சுப்பிரமணி.
கனியை கண்டு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இதுதான் வேலை போல இருக்கு.
என்னமோ தெரியல மாப்பிள்ள, உங்களை பார்க்கிற நேரம்னா பழம் கொடுக்கணுமே தோணுது.
என்னை எது பார்த்த உடனே ஏதாவது சிக்கல் சிக்கல் இருக்குன்னா தோணுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்துடுறீங்க.
ஏன் அப்படி பிரச்சனை நினைக்கிறீங்க?
என்ன காரணம் அப்படின்னா, அன்று நான் சிறு பாலகனாக இருக்கின்ற பொழுது ஒரு கனி கொண்டு கொடுத்தீங்க. யார் இடத்துல கொடுத்தீங்க? என் தந்தையிட்ட கொடுத்தீங்க. என்ன நிபந்தனை வைத்தார்கள்? இந்த உலகை யார் முதல் முதல் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு கனி அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சாங்க. அன்று தாங்கள் கொண்டு வந்த கனினால் என் தாய் தந்தை பிரிந்து, சகோதரி பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டை இருந்து கொட்டை இருந்து பழமொழியை கோவணத்தோடு ஆண்டியானேன். இன்று தாங்கள் கண்டு வந்திருக்கும் கனினால் அந்த கோவணமும் பறிபோட்டு விடுமோ என்று ஐயமாக இருக்கிறது.
அப்படின்னு உங்களுக்கு அச்சம் வந்துருச்சு.
உண்மைதான்.
அன்று நான் கொண்டு வந்த கனியால் தங்களுக்கு பழமே நீ பழனி என்ற படைவீடு கிடைத்தது.
சரி,
இன்று நான் கண்டு வந்த கனியால் இன்னொரு படைவீடு உங்களுக்கு கிடைக்க போகுது.
இன்னொரு படை வீடு கல்லூரி மகத்துவத்தை எடுத்து கூறுகள் பார்க்கலாம்.
இந்த ஏமுகின்ற கேளுங்க. மாங்கனிக்கும் தேங்கவரி வங்கனிக்கும் மேலிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா சண்முகா.
மாங்கனிக்கும் தேங்காதலி மங்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனமும் பூரித்தே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தளித்துக் கொள்வீ முருகா சண்முகா. மான்களுக்கு நெஞ்சதில் மண்களுக்கு வேதனைக்கு ஒரு பூங்கனி அக்கனி தாங்கள் கொய்யாமல் கொய் அழைத்துக் கொள்விட முருகா.
மாங்கனிக்கு தேன் கதலி வங்கனிக்கு மேல் நிற்கும் புரூமணி கண்டுபடும் புரித்தேன் முருகா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கனியிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனியை சொல்லுவாங்க. இந்த மூன்று கனியை காட்டிலும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்கள் கூறிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட கனியை சார்ந்து கேட்கலாமா?
கேளுங்கள்.
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்தம்,
ஆக்கத்தில் கண்ட கணிதனக்கே உட்கம்.
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுத்தம், சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவேதரும் நேங்கனியே மக மத மத நித நித தனி தனித மத மக மக சுவேதரும் தேங்கனியே நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நாரதரே, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணு கலக்கு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய்யென்ற உடலுக்கு உணவு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தருகிறது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்திறமை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனியினால் ஐம்புலனுக்கு எப்படி நிறைய சுதந்திரம் கொடுக்க முடியும்?
ஐந்து குணக்கு சுவை கூட அற்புதமான உரை. அதாவது சித்திரமான கனி, கனிக்கு மேன்மையான கனிங்க.
அவ்வளவு சிறப்பான கனிய பச்சை கண்டால் விட்டு வைத்திருக்குமா?
என்ன செய்ய நினைக்கிறீங்க?
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி, பச்சி தீடாதோ சொல்லு, பச்சி தீடாதோ சொல்லு, பச்சி தீடாதோ சொல்லு.
பச்சிகள் கண்டா
பச்சிகள் கண்டால்
பச்சிகள் கண்டால் பறந்தோடு மாகையல் வருஷம் உடனே செல்வி.
நாரதரே, கனி என்றாலே பட்சிகள் விரும்பின கொண்டு அப்படி இருக்கும் பொழுது கனியை கண்ட உடனே பட்சிகள்லாம் பறந்து ஓடுகிறது அப்படின்னா அழுகி போன கனியா
கண்டிப்பாக அழுகி போனது உங்களை பார்த்து வர வேணாம்.
இல்ல அறுவடை கனியா? பிறகு
பெருமை மகளி பச்சிகள் கிட்டத்துல போகாது.
ஆஹா, சரி, என்ன?
நான்கறி கொண்ட பறவைகள் அதுக்கு தெரியுது இது இன்னொருத்தர் சொந்தமான கனி, இது கிட்டத்தட்ட கூட போகக்கூடாது.
ஓஹோ,
ஆனா அந்த ஆறு அறிவு படைத்த மனிதர்களுக்கு தெரியுதா?
இந்த மானிட ஜென்மம் தான் இருக்கே,
அறிவெட்டு ஜென்மங்களுக்கு தெரியுதா?
என்ன ஜென்மம்
அடுத்தது தெரிஞ்சு நாங்க தொங்க போட்டு நாயா தெரிஞ்சு அலைகிறாங்க.
அது என்னமோ தெரியல, திருந்தவே மாட்டேங்கிறாங்க சாமி. பட்சிகளுக்கு எட்டாவது கனிய அடி எப்படி நாரதரே படிக்க முடியும்? எட்டாவது கொம்பிலே,
எட்டாத கொம்பில்
எட்டாத கொம்பிலே இருக்கும் மக்களியை எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பிலே இருக்கும் மக்களியை எப்படி கொய்திடலாம், கொய்திடலாம், கொய்திடலாம்?
8 மணிக்கு எட்டு மணி கொம்பொழுதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
நாரதரி, எட்டும் படிகள் கொம்புள் உண்டு ஏறி பறிக்கலாம் சொல்லிருக்கீங்க.
ரெண்டு கொம்பு ஏறி பறிக்கணும்.
அப்படி என்றால் இது கனியாக இருக்க முடியாது என்று சொல்றீர்கள்.
கனி கனி என்று எதற்காக மணியை வீணாக்க? நான் பார்த்து வந்தது கனி எல்லாம் கன்னி.
கன்னி பெண் பார்த்து வந்தீர்கள்.
இளையவர் சுந்தரமணி. ஆமா, அவளை பழைய ஆளு.
இது பழைய
அமிர்தவழி சுந்தரவழி என்று இருவருக்கு வரம் கொடுத்தீங்க.
உண்மைதான்,
அமிர்தவழி என்ற பெண்மணியாகப்பட்டவளை திருமணம் கொடுத்தால் திருமணம் முடிச்சீங்க.
உண்மைதான்.
இப்ப இளையவர் சுந்தரவழியை தான் பார்த்திருக்கீங்க.
வள்ளியை பார்த்து வந்தீர்கள்.
அவளை கல்யாணம் பண்ணணும்.
நான் எப்படி செல்லாமா?
இப்படியே போகாதீங்க.
ஏங்க?
அண்ணவள் வேடுவனத்தை சார்ந்தவள்.
சரி.
நீங்கள் ஒரு வேடுவனாக வேடம் தரித்து கருமாரி மகன் உருமாறி சென்று அண்ணவளை தாங்கள் திருமணம் முடிக்க வேண்டும்.
ஓ சரி, தாங்கள் திருமணத்துக்கு வருவீரா?
தங்களுடைய திருமணத்தை பாமாலை பாடி பூமாலையோடு வருகின்றேன்.
பாமாலை பாடி பூமாலை தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது இந்த உலக மக்களை போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று வேறாக ஒரு மாதிரி மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்கறிந்து காந்தரு மன்முறை தங்கள் திருக்காட்சி தருகிறேன். தாங்களோ இனிமையாக பாடக்கூடியவர் என்பது உலகமறிந்த விஷயம். அயர்ந்த உறக்கத்தில் கூடிய இந்த நாட்டு மக்களை தங்களுடைய இனிய கானத்தினாலே எழுப்பி அமர்த்திடுவார்கள். வேணாம், வீட்டுக்கு நினைச்சிடாதீங்க, என்ன கொஞ்சம் உட்கார வைங்க. வருகிறேன்.
சென்று வாருங்கள். அரோகரா அரோகரா.